ஏய், ஆனால் இது ரொம்ப ஓவரியா Sethupathi and Bigg Boss team ரொம்ப ரொம்ப ஓவரியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் எவிக்ஷனில் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே நீங்கள் அன்அஃபிஷியல் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து லிஸ்ட்டில் கீழே தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் அஃபிஷியலில் ஓட்டிங் இருந்துச்சு. கனிக்கு வந்து ரொம்ப மொக்கையெல்லாம் இல்லை, பயங்கரமாக தான் இருந்தது. ஆனால் இவனுங்க எப்படி பிளான் பண்ணிட்டானுங்கன்னா சபரியை வின் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டானுங்க. அதனால் ஒரு அதிர்ச்சியான ஒரு எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு செய்தி. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எவிக்ஷன் செய்தி வந்துவிட்டது. யாரை தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கனி திரு அவர்களை தூக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரம்யாவா பிரஜினா அப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. சேதுபதி அவர்கள் என் மச்சான் பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகட்டும் அப்படின்ற மாதிரி உள்ளே தள்ளி விட்டார். அப்போது ரம்யாவை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க மேக்கர்ஸ் வந்து அவங்க தான் அடுத்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்கர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே ரம்யா, சரி ரம்யா உள்ளே போட்டோம்னா பிரஜினை வந்து கேப்டன் ஆக்க முடியாது, பிரஜின் நம்ம கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறப்ப ரம்யா வந்து தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, மேக்கர்ஸ் வந்து ரம்யா வேணுன்ற மாதிரி ஒரு முடிவு. ஏன்னா கம்மி சேலரி, கனிக்கு தான் ஜாஸ்தி சேலரி இங்கே இருக்கிறது இல்லை, லாஸ்ட்டாகவும் இருக்காங்க ஓட்டிங்கில். சரியா, அதாவது கடைசிலேருந்து ஒரு 3-4 இடத்துக்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப நீங்கள் வேறு யார் எடுத்துக்கோங்க, அன்அஃபிஷியல் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நீங்கள் அன்அஃபிஷியல் எடுத்து லாஸ்ட்டாக ஒரு 4-5 பேரை பாருங்களேன், உங்களுக்கே வந்து ஒரு ஃபீல் ஆகும். சரியா, பாருங்கள், கனி முன்னாடி இருக்காங்க, அதுக்கடுத்து பிரஜின்னு, அதாவது அரோரா, கனி, பிரஜின், சாண்ட்ரா, ரம்யா, வியானா. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ இதில் கனி எங்கே இருக்காங்க? அமித்துக்கு அப்புறம் அரோரா, அஞ்சாவது அமித்து, அமித்துக்கு அப்புறம் 6 அரோரா, 7 தான் கனி. ஸோ ஓட்டு இருக்குது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா, இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பிரஜின், சாண்ட்ரா, ரம்யா, வியானா. வியானா கண்டென்ட்டுக்கு வேணும் FJவோட. ரம்யா கண்டிப்பாக சம்பளம் கம்மி வேணும். சாண்ட்ரா பிரச்சனை இப்போதைக்கு தூக்க முடியாது, ஏன்னா மாமா மச்சான். ஓகேவா, அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரோரா, அரோரா பார்வதிக்கு கண்டென்ட் வேணும். சரி ரைட், அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கனி எடுத்தோம்னா ஒரு விஷயம் இருக்குங்க. சபரியோட கேம், FJயோட கேம் வந்து கொஞ்சம் இன்னும் உக்கிரமாக வாங்கி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. விக்கல் சீக்கிரமும் நேராக போய் கனிக்கிட்டு தான் போய் உளுந்து உளுந்து போய் டவுட் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கிளியர் ஆயிரும். ஸோ இன்னும் கேம் வந்து பார்த்தீங்கன்னா டைமென்ஷன் மாறும். ஏன்னா கனி வந்து இன்னும் மாறுற மாதிரி தெரியல, அவங்க திருப்பியும் உட்காந்து குரூப் விஷம் மிளகு ரசம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த கேமில் உருப்படாமல் உள்ள ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறது கனி மட்டும்தான். யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்க? உண்மைதானே? ரம்யா அது ஒரு திட்டம் பண்ணி ஒரு விஷயம் பண்ண போகிறேன்னு இருக்காங்க இந்த வட்டம். ஓட்ஸும் வந்து ஓரளவுக்கு இருக்குது ரம்யாவுக்கு. ஓகே சரியா, அடுத்து பிரஜன் சாண்ட்ரா ஏதாவது வந்து பண்ணுவாங்க, அது ஒரு ஸ்கிரிப்ட் தனியாக இருக்குது. பிரஜன் எவிக் பண்ணும்போது சாண்ட்ரா அழுகுறது, சாண்ட்ரா பழி வாங்குற ஸ்கிரிப்ட், இதெல்லாம் வந்து அடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அவங்க வேணும். அரோரா உலக உத்தமி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்வதி டென்ஷன் பண்ணுறதுக்கு வேணும். ஓகே, வியானா FJ டென்ஷன் பண்ணுறதுக்கு வேணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது கடைசியாக ஒன்றுமே இல்லாமல் கனியை தூக்கிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ ஷோக்குள்ளே போயிட்டாங்க. இனிமேல் சேஞ்ச் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. கனி தீர்வு தான் எவிக்டட் அப்படிங்கிறது தான். ஸோ இது நிஜமாவே ஷாக்கிங்கான ஒரு எவிக்ஷன் தான். ஏன்னா she played her game, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் அவங்களால எல்லாருக்கிட்டையும் கேம் ஆட முடியல, எல்லாருக்கும் சமமாக சோறு போட முடியல. FJ சபரிக்கு மட்டும் 2 ஆம்லெட் எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க, ஒரு கை சோறு எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க. ஆனால் மிச்சம் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த குலுக்கும் குணம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. விளையாடுறதும் வந்து அப்படிதான், சொம்பு தூக்குறது அவங்க சைட்லேயே சொம்பு தூக்கிட்டு இந்த சைடில் இருக்க பார்வதிக்கோ இல்லை யாருக்கோ அவங்களுடைய அந்த கார்டை வச்சு விளையாடாமல் இருந்தது அப்படிங்கிறது வருத்தமான ஒரு செய்தி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். கனி திரு எவிக்டட் அப்படிங்கிறது தான் நியூஸ். இது வந்து அஃபீஷியல், இதுக்கு மேலே எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சேவ் யார் பண்ண போகிறா விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான் மெயினான ஹைலைட். ஏன்னா அது இப்போ அடுத்து டைமென்ஷன் ஆஃப் the game மாற்றுறதுக்கான ஒரு சம்பவம். ஒன்று பண்ணாருன்னா வேற லெவலு, பார்வை மட்டும் பண்ணாருன்னா கேம் வேற மாதிரி இக்னைட் ஆகும். இல்லை பாரு வேண்டாம் இப்போதைக்கு அவளுக்கு ஹோப் கொடுக்க வேணாம்னு நினச்சாங்கன்னா சரி பாரு விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா பயங்கரமாக சேஞ்ச் ஆகும் இந்த கேம். மிச்சபடி யாரை நீங்கள் சேவ் பண்ணாலும் கேம் வந்து அந்த அளவுக்கு ஆகாது. இன்னொன்று என்ன நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இதில் அரோரா, பார்வதி, கமருதீன் இந்த 3 பேர் எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க இந்த கேமோட டைமென்ஷன் அப்படிங்கிறதும் வந்து நம்ம யோசிக்கணும். ஏன்னா இப்போ பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்கா கமருதீன் போக மாட்டேன். கமருதீன் அப்படி கிடையாது. பார்வதி ஓகே, அரோரா ஓகேன்னு தான் இருக்கேன். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நீ பார்வதிட்டு போனால் என்கிட்ட வராதான்ட்டான். ஸோ இந்த ஒரு ட்ரையாங்குலர் ஸ்டோரி எப்போ முடிவுக்கு வரும்? FJ வியானாவுடையது டாப்பில் வராது. பட் இதில் டாப்பில் இருக்க கண்டென்டர்ஸ் 2 பேர் இருக்காங்க. ஒன்று கமருதீன் ஓட்ஸ் இருக்குது, இன்னொன்று பார்வதி ஓட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஓட்ஸை வச்சு அரோரா ஒரு கேம் ப்ளே பண்ணி இவங்களுடைய மூடை எப்படி ஸ்பாயில் ஆஃப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து வர கண்டென்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்க போகுதுன்ட்டு. இன்றைக்கி சேவ் தயவு செஞ்சு பார்வை விக்ரம பண்ணுங்க சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.